இந்த பணத்தை பத்திரமா பாதுகாக்கணும். எந்த முதலீடும் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு செய்யாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் போகும்போதும் உஷாராக இருக்கணும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமையாக இருக்கணும். இல்லைன்னா பிரச்சனைகள் அதிகமாகும், வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாமல் போயிடும். கணவன் மனைவியே ஒற்றுமை கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி ஆன்மீக பயணம், உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு ஏற்படும். ஆன்மீக பயணமாக காசி ராமேஸ்வரம் அது மாதிரி போய் வர்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு மிகுந்த செலவும் பிரச்சனைகளும் மன அழுத்தம் அதிகமாகிடும். மன அழுத்தம் நீங்கிறதுக்கு இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு நிம்மதியாக இருக்கிறதுக்கு அர்த்தநாரீஸ்வரர், திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் வருஷத்துக்கு ஒரு தடவை தரிசித்து வந்தால் iraikulumam நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் எஸ் பாண்டியன் அறிவுடை நம்பி. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நிகழ உள்ள sani peyarchi இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிகழ உள்ளது. இதனுடைய பலாபலன்கள் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். சிம்ம ராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடைபெற உள்ள sani peyarchi உங்கள் ராசிக்கு என்ன பலாபலன்களை தரும் என்பதை பார்ப்போம். போன ரெண்டரை வருஷமா உங்களுக்கு கண்டக சனி நடந்திருந்தது. இதில் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை இல்லாமல் பிரச்சனையாக இருந்திருக்கும். நீங்கள் விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவியிடையே ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போனால் தான் வாழ்க்கை சுகமாக இருக்கும். நீங்கள் இப்போ அஷ்டமத்தில் சனி போகிறதால அஷ்டம சனியால் டைவர்ஸ் வரைக்கும் கூட போயிடும். அதனால் விட்டு கொடுத்துடணும். கணவனோ மனைவியோ, கணவன் சிம்மராசியாக இருந்தாலும் மனைவி சிம்மராசியாக இருந்தாலும் எல்லோரும் விட்டு கொடுத்து போனால் தான் வாழ்க்கை எல்லாம் டைவர்ஸ் ஆகிடும். அதனால் உஷாராக இருக்கணும். உங்களுக்கு புதிய தொழில் எதுவும் தொடங்கக்கூடாது. உங்கள் கூட இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த தொழில் ஆரம்பித்தா நிறைய லாபம் வரும், லட்சக்கணக்காக லாபம் வரும், இந்த தொழில் ஆரம்பிக்க உங்களை உசுப்பேற்றி விட்டுருவாங்க. நீங்கள் அதை நினச்சி நான் ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் போட்டு முதலீடு செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் செய்ய பார்த்து உங்கள் சொந்தக்காரன் மாமன் மச்சான் நானும் ஒரு அவன் மட்டும் லாபம் சம்பாதிச்சா எப்படி நானும் லாபம் சம்பாதிக்கிறேன்ட்டு அவரும் ஒரு இருபது லட்சம் போட்டு நாற்பது லட்சம் போட்டு வியாபாரத்தை ஆரம்பித்து ஏதோ தொழிலை ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு தசாபுக்தி சரியில்லாத ரெண்டு பேருக்கும் போச்சுன்னா மொத்தமே போயிடும். முதல்ல முதல்ல போயிடும். ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் போகிறத விட்டு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் போயிட்டு உன்னால் நான் கட்டேன் என்னால் நீ கட்டேன்னு பிரச்சனைகள் அதிகமாகும். உறவுகளுக்கு உடைய உறவுகளிடையே பிரச்சனைகள் ஏற்படும், மனஸ்தாபம் ஏற்படும். இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நீங்கள் இந்த பணத்தை பத்திரமா பாதுகாக்கணும். எந்த முதலீடும் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு செய்யாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் போகும்போது உஷாராக இருக்கணும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமையாக இருக்கணும். இல்லைன்னா பிரச்சனைகள் அதிகமாகும், வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாமல் போயிடும். உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல கேதுவும் எட்டாம் இடத்துல ராகுவும் இருந்து பயிற்சியாகி உங்கள் ராசியில் கேதுவும் ஏழாம் இடத்துல ராகுவும் வர்றதால கணவன் மனைவிக்கு ஒத்துமை கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி ஆன்மீக பயணம் உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு ஏற்படும். ஆன்மீக பயணமாக காசி ராமேஸ்வரம் அது மாதிரி போய் வர்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். பண விஷயத்தில் தான் கட் கண்டிப்பாக ஒரு நரம்பு சம்பந்தமான நோய் வரும். நரம்பு சம்பந்தமான நோய், பிபி, ப்ரெஷரு, நரம்பு சம்பந்தம், ரத் அதாவது சுகரு, இதெல்லாம் கட்டுக்குள்ளே வச்சுக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு மிகுந்த செலவும் பிரச்சனைகளும் மன அழுத்தம் அதிகமாகிடும். மன அழுத்தம் நீங்கிறதுக்கு இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு நிம்மதியாக இருக்கிறதுக்கு அர்த்தநாரீஸ்வரர், திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் வருஷத்துக்கு ஒரு தடவை தரிசித்து வந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழலாம். வாழ்க வளமுடன்.